ஆமாம், சாப்பிட்டீங்களா?
சாப்பாடு சாப்பாடு பண்ணிக்கலாம். எல்லாம் உங்களுக்கு மருந்து சாப்பாடு தான். நீங்கள் சொல்லிட்டீங்க வரும்போது மருந்து சாப்பாடு இல்லைங்க, முடக்கடத்தான் நம்முடைய தோசை. உங்களுக்கு அதில் நிறைய மருந்துகள்லாம் போட்டு நல்லா பண்ணியிருக்கேன். சூப்பராக பண்ணி நல்லா சரிங்க, நல்லபடியாக தான் சொன்ன காய்கள் பிளான் இருக்குது. நான் ஒரு இருபது பேருக்கு பண்ணேன். இப்போ இன்றைக்கி நான் ஒருத்தருக்கு அனுப்பணும். இன்றைக்கி அனுப்பல, நான் திங்கக்கிழமை தான் அனுப்புகிறேன்.
வயிறு லூஸாக விடு ஞானசேகர், டைட் பண்ணி
ஆ,
சார் அவருக்கு கொஞ்சம் கூச்சம் கூச்சம் வேற ஒன்றும் இல்லை.
தூ மேலே வருது வயிறு.
அதனால டைம் பண்ணுறேன்.
விடு, ஃப்ரீயாக விடு வயிறு.
சரியாகுது சரியாகுது அவ்வளோதான்.
வயிறு தூக்கி டைட் பண்ணி வச்சிருக்கேன், பலூன் மாதிரி இருக்கு வயிறு.
ஆமாம், இல்லை ஒன்றும் இல்லை, நானே சொல்லணும்னு பார்த்தேன்.
அது வயிறு அப்படிதான் சார் இருக்கு.
ஐயா நீங்களே சொல்கிறீங்க, பண்ணுறது தெரியுது. அப்படியே டைட்டாக பண்ண தெரியுது. இது சா சர்வசாதாரணமாக இருக்கணும் உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கணும்.
ஆ ஆ
இப்போ இப்போ ஒழுங்காக லூஸ் பண்ணுறாரு. முதல்ல அப்படியே அப்படியே விரைச்சிக்கிட்டு அப்படியே அப்படியே கூடாது.
ஆ
அப்போ தான் வந்து பாயிண்ட் போகிற சரியாகும்.
ஃபுல்லாக விடணும், ஃப்ரீயாக மூச்சை ஃப்ரீயாக விடு, உடம்பே
ஃப்ரீயாக விட்டு ஃப்ரீயாக விடு.
வயிறு அப்படிதான் வலிக்குது, வலிக்குது வயிறு.
ஃப்ரீயாக விடு.
வயிற்று வலி வலியே இருக்கக்கூடாது. ஒரு உடம்பை நம்ம பாதுகாத்துக்கணும்.
ம்.
அதான் சித்தர் என்ன சொல்லியிருக்காங்க, மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும் உடம்புல.
ஆ, அதுதான் பிரச்சனை.
மெயின் பிரச்சனை மலச்சிக்கலே வரக்கூடாது.
ம்.
நான் தரேன், மருந்து தரேன்.
கை காலில் வீங்கி விடுறது கஷ்டம் தான் சார்.
ம்
ஆ, சாதாரண வந்து டயர்ட் ஆகிடுது.
அதான் அஞ்சு பேர் ஆறு பேர் அவ்வளோதான் என்னால் நாளைக்கு ஒரு நாளைக்கு அதான் பண்ண முடியும்.
அவ்வளோதான், ஒரு நாளைக்கு அஞ்சு பேர் செய்யலாம்,
அவங்க அஞ்சு பேர் அவ்வளோ.
அஞ்சு பேர் அதிகம் தான், அஞ்சு பேர் அதிகம் தான்.
அவங்களுக்கு லேடிஸாக இருந்தால் ஒரு அஞ்சு பேர் பண்ணலாம், அவ்வளோதான்.
அவ்வளோ.
ஆ, அதுவே அதிகம் தானே. இல்லைன்னா ஒரு மணி நேரம் ஆகிடுது இல்லை.
ம்
ம். அங்கே அமுக்கிறது இங்கே முடி இது இதாகுது காலில், இந்த காலில்.
ஆ அந்த காலம் தானே.
ஆ,
அதே மாதிரி அந்த நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் உடம்பை என்கிட்ட கொடுத்துட்ட என்ன, அதை நான் பார்த்துக்கிறேன்.
இங்கே ப்ரெஸ் பண்ணுறது.
அதுக்கு வேற அங்கே வேற எடுத்துக்கிறேன். நீ ஏன் கவலைப்படாத. ஒரு நோய் இல்லாமல்
ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டேன் போதும்.
போக வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
நான் எங்கள் ஐயா பார்த்துட்டு காலை வைக்க கையை வைக்கிறேன். கரெக்டாக சொன்னேன், நான் போர்ட்ஸில் அந்த இடத்துல பிரச்சனை எனக்கு இருக்கு.
ம்.
அது ஐயா அவங்க வாயில வருது இல்லை.
ஆ,
ஆ சரி.
ஐயா ஊரில் போய் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
ஆ
ஒரு நாள் க கடம்பூர் வரும்போது போவோம். நாளைக்கு வராரு உங்களுக்கு.
ஆ பூசத்து வந்துட்டு போயிடுவார்.
ஆ.
காலில் காலில் வந்துட்டு போயிடுவார்.
ஆ.
அதான் சொல்லுவாங்க, அரும்பு கோணில் அது மனம் குன்றுமோ, கரும்பு கோணிடில் கட்டியும் பாகாகும், இரும்பு கோணில் யானையை வெல்லலாம், நரம்பு கோணிடு நாம் அதற்கு என்ன செய்ய முடியும்? சித்தர் சொல்லியிருக்காங்க. அரும்பு கோணலா போயிட்டாக்கா அதுல வாசனை இல்லாம இருக்கு, வாசனை இருக்கும். கரும்பு கோணல் ஆயிட்டாக்கா அதுல சக்கரை சாறு வரும், அந்த சக்கரை உண்டாகும், சக்கரை செய்ய சக்கரை ரெடி ஆகும். இரும்பு கோணலா போயிட்டாக்கா அப்படி உடையில வச்சு நெருப்புல அப்படி காய்ச்சி அப்படி தட்டினா நிமிந்தும். நரம்பு கோணல் ஆயிட்டா என்ன பண்ண முடியும்? அந்த வர்மத்தினாலதான் முடியும், வேற ஏதாவது முடியாதுன்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு அழகா சொல்லியிருக்காங்க. அரும்பு கோணிடில் அது மனம் குன்றுமோ, கரும்பு கோணிடில் கட்டியும் பாகாகும், இரும்பு கோணிடில் யானையும் வெல்லலாம், நரம்பு கோணிடில் ஆதரம் நாம் அதற்கு என்ன செய்வோமே.
அப்பா சவுண்ட் வர மாட்டேங்குது.
இந்த படத்துல தட்டு வருமானு பேரு. தட்டு வர காலாலேயே
மாதத்துக்கு ஒரு தடவையாச்சும் பண்ணி நல்லது சார்.
ம்
மாசம் நாளைக்கு ஒரு தடவை பண்ணா இன்னும் நல்லா இருக்கும்.
ஆ
ம்
நேரம் அதெல்லாம் இருக்குல்ல.
இந்த ராத்திரியில் இந்த கறி மீன் கீரை தயிர் இதெல்லாம் சாப்பிடாது,
ம்.
நிறைய பிரச்சனை உண்டாகும்.
தயிர் சாப்பிடல, தயிர் தயிர் என்ன பண்ணுங்க?
ஆ தயிர் சாப்பிடு.
தயிர் நல்லதுன்னு சொல்லுவாங்க.
நைட்டில் சாப்பிடுங்க.
சாப்பிடக்கூடாதுங்க, நைட்டு சாப்பிடக்கூடாதுங்க.
ஆ?
சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
ஆ.
அவங்களுக்கு அது மாதிரிலாம் சாப்பிட்றாங்கன்னா வறுமைக்கு நிறைய எவ்வளோ கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் அவன் வந்து வறுமையில வாழக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். அஷ்டலட்சுமி அகன்று விடுவான்.
ஆ?
ஆமாம், அஷ்டலட்சுமி அகன்று விடுவான், அவன் வறுமைக்கு உட்படுவான்.
நைட்டில் சாப்பிட்டாங்களா?
ஆமாம், கீரை கீரை இலைக்கறி சாப்பிடக்கூடாது. இலைக்கறி
ம். இல்லை, கீரை சாப்பிட மாட்டோம், அது ரைட்டு.
அதான் இலைக்கறி சாப்பிடக்கூடாது. நான் உங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து ஆதாரமாக எடுத்துறேன்.
ஆ.
சித்தர் அகத்தியர் சொல்லியிருக்காரு.
தயிர்.
கலாக்கா ஊறுகாய், புளியங்காய் துவையல், இஞ்சி துவையல், அதெல்லாம் ராத்திரியில் சாப்பிடணும்.
ஆ,
ஆமாம், அடுத்தது கறி மீன் இதெல்லாம் எதுவும் சாப்பிடக்கூடாது.
கறி தான் நைட்டு ஃபுல்லாக சமைக்கணும்.
அவன் சமைக்கிறான் சாப்பிட்றாங்க.
நைட்டு க கறி கடை ரைட்.
நான் அவன் சாப்பிட்றவன் போனாங்க, அவன் உடைக்கிறான் சாப்பிட்றான் சாப்பிட்றான் சாப்பிட்டு போகிறான், பதிலே சாப்பிட்றான்.
ஆ.
நமக்கு என்ன வந்துருக்கு? நான் சொல்றது நான் சொல்றது நீங்கள் கடைப்பிடிச்சு பாருங்க.
இல்லை,
உங்கள் உடம்பு எப்படி இருக்குது, உங்களுக்கு பணம் காசுல எப்படி புரள்றீங்க அப்படின்னு அதை பாருங்க.
ஆ, இல்லை, நான் ஈவினிங் கடையில் கடையே திறந்து போயிடலாம்.
ஆமாம்,
சாயந்தரம் ஆனால் சிக்கனுங்கிறான், மட்டனுங்கிறான், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ங்கிறான், போடிங்கிறான், அடிக்கிறான்.
ஆ
ஈவினிங் தான் கடையே திறக்கலாம்.
அவன் பண்றாங்க, தள்ளுங்க எல்லாம் பண்ணலாம். வெளிநாட்டு இது மாதிரி பண்ணுவாங்க.
ஆ
ஆமாம், நிறைய செலவுகள், வீண் செலவுகள், சண்டை, வம்பு, பல விதமான நோய்கள், அதான் அட்டாக் ஆகுது.
ஆ
இதெல்லாம் பண்ணுறோம். நிறைய நோய்கள் வருது. சீக்கிரம் ப்ரெஷர் வருது, பிபி வருது, சர்க்கரை வருது, எல்லாமே வருது.
ஆ ஆ
ஆ சர்க்கரை வந்து பெரிய வியாதியே அது கிடையாது.
ஆ
ஆமாம், சர்க்கரைங்கிறது பெரிய ஒரு மனிதனுக்கு இனிப்பு இல்லைனாக்கா வாழ முடியாது. அதிகமாக வரக்கூடாது, அது வந்து சரிப்படுத்திடணும், அவ்வளோதான். அதான் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, பாடல் மூலியமா சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க?
ம்.
ஆ
கும்மியடி பெண்ணை கும்மியடி கொங்கை குலுங்க குலுங்க கும்மியடி, கும்மியடி பெண்ணை கும்மியடி கொங்கை குலுங்க குலுங்க கும்மியடி, கும்மியடி பெண்ணை கும்மியடி கொங்கை குலுங்க குலுங்க கும்மியடி. ஆவாரந்தோளும் கல்மதமும் நல்ல அழகு கொன்றை பட்டையுடன் மிளகுடன் சேர்த்து வாகாய் காட்சி கொடுத்தீட நீர் அழிவுகள் வாங்கும் என்று அடியுங்கடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி கொங்கை குலுங்க குலுங்க கும்மியடி. கும்மி பாடி சொல்ற சர்க்கரை வியாதி மாதிரி இதுதான் சர்க்கரை வியாதி. ஆவாரந்தோடு கல்மதம் மிளகு எடுத்து போட்டு கஷாயம் வச்சு ஒரு நாற்பத்தெட்டு நேரம் குடிச்சிட்டு வா, சர்க்கரையில சுத்தமாக ஒன்றுமே இருக்காது, ஓடி போகும்.
ஆ ஆ ஆ
அவ்வளோதான். இவன் என்ன பண்றான்? சாப் அந்த காலத்துல சொன்னாங்க, யார் எதை கடைப்பிடிக்கிறாங்க? நொறுங்க தின்னால் நூறு வயதுன்னா, நொறுங்க தின்னால் நூறு வயதுன்னா.
ஆ
இப்போ எவன் என்ன பண்றான்? அப்படியே படுக்க படுக்க போட்டு முழுங்குறான், கறியை முழுங்குறான், மீனை எல்லாத்தையும் முழுங்குறான். ஆடு மாடு முழுங்குதுன்னா திரும்ப கக்கி திரும்ப மாடு எல்லாத்தையும் பிடுங்கி போட்டுக்கிட்டு அது திரும்ப எடுத்து மென்று திரும்ப கக்கி கக்கி உட்காந்து படுத்துட்டு சாப்பிடும்.
ஆ
நம்ம எதுவுமே சாப்பிட முடியுமா? நம்ம அது மாதிரி ஏழை இறைவன் அமைச்சிருக்கானா?
ம்
கிடையாது. மற்ற மிருகங்கள்லாம் அதெல்லாம் வந்து பெரிய அது ஜீர்ணிக்கிறதெல்லாம் பெரிய மாதிரி பண்ணி வச்சிருக்கிறான்.
ஆ
அதான் அதுவே பிடிக்கிற இப்போ இப்போ சிங்கம் கரடி எல்லாம் இருக்கு, அதெல்லாம் நூறு வருஷமா வாழுது கிடையாது. இல்லை,
ம் மனுஷன் மட்டும் தான் வாங்குறது.
ஆமாம், மனுஷனுக்கு மாத்திரம். பொறுமையா நீ சாப்பிடு. நீ சாப்பாடு எடுத்துக்க. ஒரு சாப்பாட்டை குறைஞ்சது பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் வரைக்கும் எடுத்துக்க. சாப்பாடு ஒரு வேளை சாப்பாடு சுவைச்சு சாப்பிடு, நல்லா சாப்பிடு, நல்லா ருசிச்சு சாப்பிடு.
சவுண்டை குறைச்சேனா?
பசிச்சு சாப்பிடு, ருசிச்சு சாப்பிடு, அருமையாக சாப்பிடு. உன்னுடைய உமிழ்நீரை சேர்த்து சாப்பிடு. ஒரு சர்க்கரை வியாதியே வராது. நீங்க சாப்பிடு. யார் ஒருத்தர் வந்து உமிழ்நீரை சேர்த்து உமிழ்நீரை சுவைச்சு சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு சர்க்கரை வியாதி கிடையாது.
சவுண்டை குறைச்சேனா?
அது அமிர்தம்னு பேர்,
ம்
அமிர்தம்னு பேர் உமிழ்நீர். அதான் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த அந்த உமிழ்நீர் அமிர்தங்கிறதுக்கு ஒரு பாடல் சொல்லியிருக்காங்க. சொல்ற பாருங்க. வண்டுமை தன்னைய கூந்தல் மதன பண்டார வள்ளியவள் கொண்டையோடு ஒத்த கண்ணால் கிரிவடியால் வாகி நூறல் கற்கண்டோ சர்க்கரையோ தேனோடு கலந்த பாகோ அந்தம்மா முனிவருக்கெல்லாம் அமிர்தம் என்று அளிக்கலாம்னு சொல்லியிருக்கிறார் சித்தர். என்ன சொல்றா? ஒரு பெண்ணு வாயில் ஊரல் வந்துதான், அந்த ஊரல் வந்து நல்ல கருமையான கூந்தல் உடையவன், நல்ல அழகான ஒரு பெண்ணு. வண்டு கருவண்டு எப்படி இருக்குது? வண்டு பொய் தன்னைய கூந்தல் மதன பண்டார வள்ளிய கிராமத்தில் உள்ள சொல்றா, நினைக்கிறான். ஆஹா, இந்த எச்சல் ஊருல எச்சல் ஊரை முனிவருக்கெல்லாம் அமிர்தமா கொடுக்கலாமே நினைக்கிறாளாம். தெரியுதானே?
ம்
அது மாதிரி அது அமிர்தம். அது அமிர்தம்னு அந்த இதில் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் அமிர்தம்.
ஆறுலாம் கிடையாதுங்க.
ஆ ஆ ஆறா இது என்ன அங்கே போய் குடிச்சிடலாமா?
ஆறு. ம் இல்லை.
சாப்பிட்டுட்டு தீஞ்ச ஹோட்டலில் குடிச்சிருப்போம்.
ம் ஓகே.
ஆ குளத்துல
ம் ஆறு கம்யூனிஸ்ட் நிறையா.
ஆ
ஆறு கம்யூனிஸ்ட் நிறையா.
கம்மி இதெல்லாம் நான் ஒன்றும் இல்லை.
ஆ
எல்லாருக்கும் நான் பெற்ற இன்பம் பெருக வையகம். நான் எது என்கிட்ட என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் என்ன பண்ணித்தரேன்,
இல்லை இல்லை, ஓகே. என்னை பொறுத்த அதான். நான் யாரும் விஷயத்துக்கு யாரும் நல்லா இருக்கணும் தான் அவ்வளோதான்.
நான் பண்ணித்தரேன். எல்லாரும் யாராக இருந்தாலும் நான் பண்ணித்தரேன், செஞ்சு தரேன்.
அவ்வளோதான். ஆ
நீங்கள் போட்டுக்கு வாரத்தில் ஒரு நாள் வரேன், சனிக்கிழமை ராத்திரியே வந்து அங்கே தங்கிடுறேன்.
ஆ ஆ
காலையில் எந்திரிச்சு ஆறு மணிக்கு தொடங்கிடும்.
ஆ
தொடங்கிட்டு இப்போ ஆண் பெண் இரு பாலம் இருக்கு. நீங்கள் வந்து இதில் கொடுத்துருங்க கொடுத்துருங்க.
ஆ
ஆமாம், குறைஞ்சது ஆறு பேர் அவ்வளோதான். ஒரு ஜென்ஸ் ஆண்கள் ஆறு பேர், பெண்கள் ஒரு ஆறு பேர், அவ்வளோதான் அனுமதி ஒரு நாளைக்கு.
ம்
புக்கிங் இது அந்த மாதிரி புக்கிங் பண்ணிங்க, அவ்வளோதான்.
ம் ம்
முன் அனுமதி.
சும்மா இருக்கிறது அது கையெடுத்து அப்படியே வச்சுக்கிட்டு வச்சுங்க. அப்படியே ஆ அப்படி. அடுத்த முறை செய்யும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும்.
ம்.
அடுத்த முறை செய்யும்போது இன்னும் நல்லா இருக்கும்.
ஆ
ஐயா போடுங்க, புலிப்பாணி பரசுராமன் சித்தர் போடுங்க உங்கள் சேனலில், உங்கள் இதில் உங்கள் செல்லில் யூடியூப்பில் புலிப்பாணி பரசுராமன் சித்தர் போட்டு ஒரு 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 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஆ. கூகுள்லையா?
கூகுள் யூடியூப்
ஒரு யூடியூப்.
யூடியூப்ல.
எவ்வளோ பேர் சரி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. வெளிநாட்டுலேருந்து வருவாங்க, பெங்களூர் இருந்து வருவாங்க, ஒசூர், ஆந்திரா.
புலிப்பாணி அப்புறம்
பரசுராமன் சித்தர்.
இந்த மசாஜ் வரும், அது அது வரைக்கும் பண்ணுங்க. மற்றது அப்புறமா வரும். இதில் வந்து இந்த ரெண்டு மூணு பேரை போட்டு அவங்க விளம்பரம் ஆகிட்டாங்க.
பரசுராமன் சித்தர் வந்துட்டார்.
ஆமாம் ஆமாம், புலிப்பாணி பரசுராமன் சித்தர். வாழை மரத்தில் பண்ணுற மாதிரி வரும். அந்த வந்திருக்கா வாழை, அதை வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்தது நீங்கள் ஃபுல்லாகவே பாருங்கள், நல்லா வீடியோ இருக்கும்.
ஆ இருக்கு. சப்ஸ்கிரைப்.
நான் அன்னதானம் பண்ணுறதுலேருந்து அனைத்துமே வந்து வரும். இந்த மாதிரி லைட்டாக லூஸாக விடணும். அது எனக்கு அன்பு தாங்க, வேற ஒன்றும் கிடையாது. யாராக இருந்தாலும் சரி. நிறைய மருத்துவம் தான் போட்டுக்கலாம். பரவாயில்ல. வீடியோ முப்பத்தி ரெண்டாயிரம், முப்பத்தஞ்சாயிரம், முப்பத்தஞ்சாயிரம்லாம் போயிருக்கு.